ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து லவ்வர்ஸ் டே வரனால எனக்கு ஒரு கிஃப்ட் பண்ணியிருக்காரு. அது என்ன கிஃப்ட்டுன்றது சொல்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அது சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோஸ் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன கிஃப்ட்டுன்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சில இம்பார்ட்டண்டான ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்ல வேண்டியது இருக்குது. அதை நான் சொல்லிக்கிறேன் இந்த வீடியோவில். அது ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய லைஃப்பில் வந்து இந்த லவ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகி டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து என் ஹஸ்பண்ட் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணாங்க. ப்ரப்போஸ் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது என்னோடய மேரேஜுக்கு ஆஃப்டர் மேரேஜும் பிஃபோர் மேரேஜும் என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு நிறைய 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 லவ் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அதுக்கு நானும் வந்து நிறைய லவ் கொடுத்துருக்கேன்னு நான் நம்புகிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து சோசியல் மீடியா வந்து உள்ளே வர்றதுக்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க இந்த வீடியோ பார்ப்பாங்க, அவங்களுக்காக நான் இதை சொல்லிக்கிறேன். எனக்கு என்னோடய மேரேஜுக்கு முன்னாடியும் சரி மேரேஜுக்கு அப்புறமும் சரி கேரிங்கும் லவ்வும் கொடுத்த எங்கள் ஹஸ்பண்டுக்கு நான் ஒரு I love you பெரிய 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 thank you சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னை ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. நான் எந்த ஒரு மேரேஜ்க்கு முன்னாடி எப்படி பார்த்துக்கிட்டாங்க, மேரேஜ்க்கு அப்புறம் இன்னமும் கேரிங்கோட என்னை சூப்பராக பார்த்துக்கிறாங்க. என்னை மட்டும் இல்லாமல் என் பையனையும் சேர்த்து ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு பெரிய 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 I love you சொல்லிக்கிறேன் இந்த வீடியோவில் வேலண்டைன்ஸ் டேக்கு. ஆனால் என்னால் கிஃப்ட் பண்ண முடியல, அவங்க எனக்கு பெரிய கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க. அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒர்க்குக்கு போனப்போ வந்துட்டு டூ தௌசண்ட் ஆமாம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஒரு ஒர்க் அப்போ தான் ஸ்டார்டிங்கில் போயிட்டு இருந்தாங்க. நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து அப்போ ப்ரப்போஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்குறேன்னு தெரியாமல் ரிங்கு வாங்கிட்டு வந்தாங்க. அந்த ரிங்கை வந்துட்டு ரெண்டு பேரும் வந்து நாங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி ரிங்கு வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து எனக்கு போட்டு விட்டாங்க, அவங்களுக்கும் நான் போட்டு விட்டேன். போட்டு விட்டப்போ வந்துட்டு சொன்னாங்க, இந்த ரிங்கை வந்து நீ என்றைக்குமே உன் லைஃப்பில் கழட்டவே கூடாது, இது நம்ம லைஃப் லாங் வந்துட்டு நம்ம பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு எனக்கு அதுதான். அதை வந்து நான் ரொம்ப பொக்கிஷமாக வச்சுருக்கேன். அது என்னன்றதை வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். இதுதான் அந்த ரிங்கு. சில்வரில் தான் வாங்கி கொடுத்தாங்க அவங்க ஃபஸ்ட்டு. அப்போ அப்போ தான் ஒர்க் போயிட்டு இருந்தனால எந்த ரிங்காக இருந்தால் என்ன, நம்ம மனசுக்கு பிடிச்சா போதும், அவங்களுக்கு நம்ம லவ் கொடுத்துட்டா போதும். அது எந்த கிஃப்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு ரூபா கிஃப்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஐம்பது ரூபா கிஃப்டாக இருந்தாலும் பரவாயில்ல. சில்வரில் இதே மாதிரி எங்கள் ஹஸ்பண்டும் போட்டிருந்தாரு. ஆனால் இப்போ அவர் கையில் இல்லை. ஏன்னு சொன்னால் அவர் வந்து க அவருக்கு என்னமோ கொஞ்சம் வந்து டைட் ஆயிடுச்சு, அப்புறம் வந்து ரத்தம் போகாத மணி ஆயிடுச்சு ஒரு மாதிரி, அதனால் அவர் ரிமூவ் பண்ணிட்டாரு. எனக்கு இன்னொரு ஒரு ஆசை இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக என் ஹஸ்பண்டும் நானும் ஒரே மாதிரி ரிங் போடணும், கோல்டில் போடணும். அது ஏ நேம் அவங்க நேம் ரெண்டு பேர் நேமும் அந்த ரிங்கில் வந்து போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஆசை இருக்குது. அது மாதிரி கடவுள் எப்போ நம்மளுக்கு டைம் இருக்கோ, எப்போ நம்மளுக்கு வந்து கடவுள் அந்த இதை கொடுக்குறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக கிடச்சா இந்த மாதிரி நம்ம வாங்கி போடணும்னு ஒரு ஆசை இருக்குது, செய்யலாம். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் இன்னொன்று என்ன சொல்லிக்கிறேன்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே லவ் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட சண்டைகள் இருக்குது. அந்த சண்டைகளை தாண்டி நம்ம கொடுக்குறது தான் அந்த லவ்வு. அந்த சண்டையில் நான் நீ நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசி, ஒரு ஹஸ்பண்டும் ஒரு ஒய்ஃபும் உட்காந்து பேசினாலே அந்த சண்டை வந்து அந்த இடத்துல ஃபினிஷ்ட் ஆகிடும். இதுதான் என் லைஃப்பில் என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு, ப்ரப்போஸ் பண்ணி. அதனால் இந்த கிஃப்ட்டை நான் ரொம்ப ரொம்ப பத்திரமா வச்சுருப்பேன். I love you my husband. எல்லாருமே அவங்க ஃபேமிலிக்கு நிறையா லவ் கொடுக்கணும்னு கேட்குறேன். நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.